ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். லோ பட்ஜெட்டில் ஃபார்ம் லேண்ட் பார்த்துட்ருக்கீங்களா கோயம்புத்தூர் லொக்கேஷனில்? அப்போ உங்களுக்கான இடம் தாங்க இது. அருமையான இடமும் கூட. அன்னூர் டு கருமத்தம்பட்டி போகிற ரூட்டில் எக்ஸாக்டாக காக்காபாளையம் லொக்கேஷனில் இது அமைஞ்சிருக்கு. டீல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக 69 சென்ட் இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் 21 சென்ட்டாக கூட தனியாக பிரித்து வாங்கிக்கலாம். டோட்டலாக 8 ஏக்கர் ப்ராஜெக்ட் இது. இது வந்து ஒரு ரீசேல் லேண்டுங்க. இது வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடடை வந்து 30 அடியில் இருக்குங்க. பெர் சென்ட்டோடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 2.75 lakh rupees வருதுங்க. நல்ல லொக்கேஷன், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அண்ட் ரிட்டர்ன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏத்தமான இடங்க இது. நல்ல பீஸ்ஃபுல்லான இடமும் கூட. சத்தி மெயின் ரோட்லேருந்து லேண்டு ஜஸ்ட் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்க விற்கவும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.